لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: كثرة الضحك تميت القلب، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு அடிக்கடி மறுமை சம்பந்தமான நினைவூட்டல்களை செய்து கொண்டே வந்திருக்கிறார்கள் என்பதை பல்வேறு ஹதீஸ் நூற்களிலே பார்க்க முடிகிறது. மனிதன் என்ற அடிப்படையில் சில நேரங்களிலே உலகத்தினுடைய இன்பங்களில், உலகத்தினுடைய கவனங்களில் ஈர்க்கப்பட்டு மறுமையை மறந்துவிட்டார்களோ இந்த சஹாபாக்கள் என்று நினைக்க தோணுகிற போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையை நினைவூட்டி அதற்கான கவலையோடு இந்த உலகத்திலே வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை பல கட்டங்களிலே தன்னுடைய சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் அறிவுறுத்தியதை ஹதீஸ் நூற்களிலே பார்க்க முடிகிறது. ஒரு சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்குள்ளே வருகிறார்கள். பள்ளிவாசலுக்குள்ளே வந்த நேரத்திலே அங்கு சில சஹாபாக்கள் கூடி அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருந்தவர்கள் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்கள் சிரித்துக் கொண்டிருப்பதை பார்த்தபோது சஹாபாக்களுக்கு பக்கத்திலே வந்து நபி அவர்கள் பேசினார்கள். அக்ஸிரு ஸிக்ர ஹாதிமில் லஸ்ஸாத், இன்பங்களை துண்டித்து விடக்கூடிய ஒரு பொருளை, ஒரு காரியத்தை நீங்கள் அதிகமாகவே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹதீஸுடைய விரிவுரையிலே, விளக்க உரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஹாதிமுல் லஸ்ஸாத், இன்பங்களை துண்டித்து விடக்கூடியது என்று சொன்னால் நபி அவர்கள் மரணத்தை தான் சொல்கிறார்கள். இந்த உலகத்திலே வாழ்கிற போது நாம் எத்தனையோ இன்பங்களை அனுபவிக்கிறோம், மகிழ்ச்சிகளை கொண்டாடுகிறோம், சந்தோஷங்களை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் ஒருவருடைய உடலிலே இருந்து உயிர் பிரிந்து அவர் மையத்தாக ஆகிவிட்டார் என்று சொன்னால் வெளியிலே நடக்கிற எந்த இன்பங்களையும் அவர் அனுபவிக்க முடியாது.
அவரை விட்டும் அந்த இன்பங்களை எல்லாம் அந்த மரணம் துண்டித்து விடுகிறது. அதைத்தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் எல்லோரும் சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதிகம் அதிகமாக மரணத்தை நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டே இருங்கள். மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. மறுமையிலே இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்தது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் உங்களிடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படும். எனவே அதையெல்லாம் கவனத்திலே கொண்டு நீங்கள் அளவோடு சிரியுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்தினார். இஸ்லாமிய மார்க்கத்திலே மிக தெளிவாக எல்லா விஷயங்களுக்கும் ஒரு வரையறை சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாகவே போதித்து விட்டு சென்றிருக்கிறார். வேறு எந்த மதத்திலும் சொல்லப்படாத அளவீடுகள் அனைத்து செயல்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. நபி அவருடைய வாழ்க்கையிலே நடந்த இன்னொரு நிகழ்ச்சி ஹதீஸ் நூல்களிலே பதிவாகி இருக்கிறது. இதே போன்றுதான் ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். சில சஹாபாக்கள் அங்கே அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருந்தவர்கள் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் அதை பார்த்துவிட்டு அவர்களுக்கு பக்கத்திலே வந்து நபி அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள். லவ் தஅலமூன மா அஅலமு லவ் தஅலமூன மா அஅலமு லலஹிக்தும் கலீலா வலபகைத்தும் கசீரா என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எனக்கு எதெல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் நீங்கள் அறிந்தவர்களாக ஆகியிருந்தால், நான் எதையெல்லாம் விளங்கி வைத்திருக்கிறேனோ, ரப்பு எனக்கு போதித்திருக்கிறானோ அதையெல்லாம் நீங்களும் தெரிந்திருந்தால், இது போன்று அதிகமாக நீங்கள் சிரித்திருக்க மாட்டீர்கள், அதிகமாக அழுவீர்கள், குறைவாக சிரிப்பீர்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மிஅராஜுக்கு சென்றிருந்த போது நரகத்தினுடைய காரியங்கள் எல்லாம், நரகத்திலே தரப்படக்கூடிய வேதனைகளை எல்லாம் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்பட்டது. இது தவிர ஏராளமான தன்மைகள் அல்லாஹின் மூலமாக நபி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த ஞானங்கள் எல்லாம், இந்த அறிவுகள் எல்லாம் உங்களுக்கு இல்லை. அதை மாத்திரம் நீங்கள் விளங்கியிருந்தால் நீங்கள் குறைவாக சிரித்து அதிகமாக மறுமையை நினைத்து நீங்கள் அழுதிருப்பீர்கள். எனவே சிரிப்பதை அளவோடு வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்படுத்தியதாக ஹதீஸ் நூல்களிலே பார்க்க முடிகிறது. வேறொரு நபிமொழியிலே இப்படி வருகிறது, கஸ்ரத்துல் லிஹ்கி துமீத்துல் கல்ப என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதிகமாக சிரிப்பது மனிதனுடைய இதயத்தை மரணிக்கச் செய்துவிடும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வாழ்க்கையிலே மனிதனுக்கு சிரிப்பு என்பது அவசியமானதுதான். எத்தனையோ இன்பங்களை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை ரப்பு இந்த உலகத்திலே நமக்கு வழங்குகிறான். அது வருகிற போதெல்லாம் மனிதன் மகிழ்ச்சி பெருக்கால், ஆனந்தத்தால் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக சிரிக்க வேண்டும், சிரிக்கிறான். ஆனால் அந்த சிரிப்புக்கு ஒரு அளவை இஸ்லாம் சொல்கிறது. அதிகமாக சிரிக்கக்கூடாது என்று சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முறைகளெல்லாம் சிரித்திருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ் நூற்களிலே பார்க்க முடிகிறது. கடுமையான முறையில் ஆஹா என்று சப்தமிட்டு வெடி சிரித்து சிரிப்பதையெல்லாம் இஸ்லாம் வன்மையாக கண்டித்திருக்கிறது கண்டித்திருக்கிறது. இதையெல்லாம் உள்ளடக்கித்தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள், கஸ்ரத்துல் லிஹ்கி, அதிகமாக சிரிப்பது துமீத்துல் கல்ப, இதயத்தை மரணிக்க செய்துவிடும் என்று சொல்கிறார்கள். சாதாரணமாகவே தமிழிலே ஒரு பழமொழி சொல்லப்படுவதுண்டு, அளவோடு பெற்று வளமோடு வாழ்க என்று சொல்லுவார். குழந்தைகளை பெறுதல் என்பது அளவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிகமாக குழந்தை குட்டிகளை பெற்றுக்கொண்டால் பல்வேறு சிரமங்கள், அதுவும் இது போன்ற விலைவாசி ஏற்றமாக இருக்கக்கூடிய இந்த காலங்களிலே அந்த குழந்தைகளை படிக்க வைத்து பராமரித்து, அதுவும் பெண் குழந்தைகளாக இருந்தால் அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து பல்வேறு சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் ஆளாக நேரிடும். எனவே குழந்தை பேச்சை அளவோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு பழக்கம் தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, எல்லா இடங்களிலுமே பரவலாக பார்க்க முடிகிறது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், குழந்தை பேச்சை பொறுத்தளவுக்கு நீ அதிகமாக பெற்றுக்கொள், அதை அளவோடு ஆக்காது. ஆனால் சிரிப்பை பற்றி பேசுகிற போது அளவோடு சிரித்துக் கொண்டு வளமோடு வாழ் என்று சொல்கிறது. அதைத்தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள், கஸ்ரத்துல் லிஹ்கி, அதிகமாக சிரிப்பது துமீத்துல் கல்ப, இதயத்தை மரணிக்க செய்துவிடும் என்று சொன்னால் என்ன பொருள்? அளவோடு நீங்கள் சிரித்தால் வளமோடு வாழலாம் என்பதைத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபி மொழியிலே நமக்கு போதித்திருக்கிறார்கள். ஆனால் அழுகையை பற்றி சொல்கிற எந்த இடத்திலும் எந்த நபிமொழியிலும் குறைவாக அழுங்கள், அதிகமாக அழாதீர்கள் என்ற செய்தி சொல்லப்படவே இல்லை. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபிமொழியை, ஒரு செய்தியை சமுதாயத்துக்கு தருகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய பின்னணியிலே பல்வேறு தத்துவங்கள், பல்வேறு உன்னதமான நுட்பமான கருத்துக்கள் உள்ள உள்ளடங்கி இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஹதீஸ் நூற்களிலே இப்படியும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் வஹிக லி ஷபாபிஹி பக்கா லி ஹரமிஹி. ஒரு மனிதன் இளமையோடு இருக்கிறான், நான் இளமை துடிப்பிலே இருக்கிறேன், ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன், என்னுடைய உடலிலே வலு இருக்கிறது, வலிமை இருக்கிறது என்பதை நினைத்து ஒருவன் சிரித்துக் கொண்டே இருந்தால் பக்காலி ஹரமிஹி, அவனுடைய வயோதிகத்தினுடைய சமயத்திலே அவன் அழ வேண்டியது ஏற்படும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அந்த நபிமொழியினுடைய தொடரிலே வருகிறது, வமன் லஹிக லிகனாஹு பகா லி ஃபக்ரிஹி. செல்வ நிலையை நினைத்து ஒருவன் சிரித்துக் கொண்டிருந்தால் அவனுக்கு வறுமை வருகிற போது அவன் அழ வேண்டிய தருணம் வரும். வமன் லஹிக லி ஹயாத்திஹி பக்கா லி மௌத்திஹி. நான் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், உயிரோடு இருக்கிறேன் என்பதை நினைத்து ஒருவன் சிரித்தால் அவன் மரணத்தின் போது அழ நேரிடும். எனவே அல்லாஹுவால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுளாக இருக்கட்டும், அல்லது ஹயாத்தாக உயிரோடு வாழக்கூடிய தன்மையாக இருக்கட்டும், அல்லது செல்வ நிலையாக இருக்கட்டும், அல்லது இளமை பருவமாக இருக்கட்டும், இதை ரப்பு கொடுத்திருக்கிறான் என்ற எண்ணத்தோடு நினைத்து நன்றி செலுத்தி கொண்டு வாழ வேண்டுமே தவிர அவைகளை வைத்து ஆணவத்தோடு பெருமையோடு மகிழ்ச்சியை அதிகம் வெளிப்படுத்துபவர்களாக சிரித்து கொண்டே இருந்தால் அதனுடைய எதிர்நிலை வருகிற போது அல்லாஹ் அள வைத்து விடுவான் என்ற எச்சரிக்கையையும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். இதுவெல்லாம் நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே அளவோடு சிரிக்க வேண்டும், அதிகம் சிரிக்கக்கூடாது. ஆனால் மறுமையை நினைத்து அழுது கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹின் பக்கம் நாம் திரும்பியவர்களாக இருக்க வேண்டும் என்ற உயர்தரமான படிப்பினைகளை இந்த நபிமொழிகளுடைய பின்னணிகள் அனைத்தும் நமக்கு சுட்டிக் கொண்டே இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த இந்த உயர்தரமான போதனா முறைகளை நாமும் எடுத்து நடப்பதோடு உலக முஸ்லிம்களும் பின்பற்றி வாழ்வதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.